Hello all, welcome to Finology Tamil. இன்றைக்கி மார்க்கெட் ஃபுல்லாக பாசிட்டிவ் மோடு தான் இருந்திருக்கு. ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மார்க்கெட் இன்றைக்கி ரைஸ் ஆனதுக்கான ரீசன் என்னென்ன, உண்மையான ரீசன் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான டாப் ஃபைவ் மார்க்கெட் நியூஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஓவரால் மார்க்கெட் இன்றைக்கி ரைஸ் ஆனதுக்கான reason, first and prime reason அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குளோபல் பாசிட்டிவ் சென்டிமெண்ட். அதாவது யூஎஸில் ஃபெட்ரல் ரிசர்வ் பேங்க் வந்து ரீசெண்டாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்மி பண்ணுவோம் கூடிய சீக்கிரத்தில் அப்படின்னு ஒரு நியூஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் ரிலீஸ் ஆனதுனால நிறைய நல்லது நடக்க போகுது. அதாவது வந்து கம்பெனிஸ்லாம் வந்து சீப்பர் ரேட்டில் மணியை வந்து பை மணியை வந்து இன்ட்ரெஸ்ட்க்கு வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பிஸ்னஸை நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பாண்டில் வச்சிருக்க மணியை ஈக்விட்டிக்கு மூவ் பண்ணுவாங்க. Because interest rate down ஆக போகுது. அண்ட் ஓவராலாக கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது இவங்க எல்லாருக்குள்ளேயும் பில்ட் ஆகுது. இந்த இது யூஎஸ்ல நடந்த இந்த பாசிட்டிவான விஷயம் வந்து மற்ற எல்லா காண்டினென்ட்ஸையும் அட்ராக்ட் பண்ணியிருக்கு. அதாவது not only in U S, Europe, Asia அந்த மாதிரி எல்லா மார்க்கெட்லேயுமே வந்து இந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிராப் ஆயிருக்கு. ஸோ the same way இந்தியாவுக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்திருக்கு. இதுதான் வந்து first and foremost news market rise ஆனதுக்கான ரீசன். அண்ட் செகண்ட் நியூஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகுது. So prices falls up to fifty பர்சன்ட்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்தியாவில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரவுண்ட் எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம வந்து க்ரூட் ஆயிலை வந்து நம்ம பை தான் பண்ணிகிட்ருக்கோம். வெளியே வெளிநாட்டிலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் நமக்கு அது ரொம்ப ஒரு பேரியராகவே இருந்துச்சு. இப்போ க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆனதுனால நம்மளோட இந்தியன் எக்கானமிக்கும் அது வந்து ஒரு பிக் ரிலீஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஆயில் ப்ரைஸ் கம்மியானதுனால என்னென்னலாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் வந்து குறையும், அங்கேருந்து இங்கே இம்போர்ட் பண்ணுறதுக்கான காஸ்ட் குறையும். அது மட்டும் இல்லாமல் வந்து மார்க்கெட்டில் விலைவாசி அப்படின்றது குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் ப்ராஃபிட் மார்ஜின் நம்ம நிறைய ப்ராஃபிட்டை புக் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு நல்ல நியூஸால் வந்து மார்க்கெட் அப் ஆயிருக்கு. ஆப்வியஸாக விலைவாசி அப்படின்றது குறைஞ்சதுன்னா நமக்கு வந்து பெட்டர் எக்கானமி பில்ட், ஸோ ஸ்ட்ராங்கான stock market நமக்கு உருவாகும். அண்ட் தேர்ட் மோஸ்ட் ரீசன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து F I I and D I Is வந்து ஃபார் the past வீக்கில் வந்து அவங்க வந்து செல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. Because already நம்ம பார்த்த நியூஸ் படி ருப்பியோட மதிப்பு குறையிறதுனால அவங்க வந்து எஃப்ஐஐஸ்லாம் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் வராமலே இருந்தாங்க. ஆனால் இப்போது இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து எஃப்ஐஐஸ் இருக்கட்டும் டிஐஸ் இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து நிறையா பை பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதை பார்த்தாலே தெரியும், டுவெண்ட்டி ஃபிஃப்த் நவம்பரில் அதிகமாக பை பண்ணியிருக்காங்க செல்லோட கம்பேர் பண்ணச்சுல. ஸோ இந்த ஒரு ரீசனும் வந்து மார்க்கெட் வந்து ஹை ரைஸ் ஆனதுக்கு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லலாம்.
ஃபோர்த்தாக என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ட்ரேடர்ஸ் வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் வந்து ஃபால் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் பொசிஷன்ஸை வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதாவது வந்து ஃபால் ஆகும், கால் புட்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி புட் ஆப்ஷன்ஸு. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து ரைஸ் ஆக ஆக வந்து அவங்க வந்து அந்த ஷார்ட்ஸை வந்து க்ளோஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த க்ளோஸ் பண்ணுறதுனால வந்து பையிங் ப்ரெஷர் அப்படின்றது ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ பையிங் ப்ரெஷர் ஆப்வியஸாக அதிகமாக சில மார்க்கெட் அப்பு தான் ஆகும். ஸோ இதுவும் வந்து ஒன் ஆஃப் the reason அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அண்ட் மெயினாக இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஃபுல்லாகவே க்ரீன் ஃப்ளாகாக தான் இருக்குது. அண்ட் இது ஒரு சில ரெண்டு ஒரு இந்த ஸ்டாக் அந்த ஸ்டாக்னு குறிப்பிட்டு இந்த ஸ்டாக்கால தான் வளர்ந்தது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஆல் ஓவர் பேங்கிங்காக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும், ஆட்டோவாக இருக்கட்டும், எஃப்எம்சிஜியாக இருக்கட்டும், ஃபார்மா, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் மிட் கேப், ஸ்மால் கேப் எல்லாமே வந்து ஸ்ட்ராங்காக மூவ் ஆகி ஒரு நல்ல ஒரு ரேலி கொடுத்ததுனால ஆல் செக்டார்ஸ் வந்து க்ரீனாகவே இருக்குது. நீங்கள் இதை பார்த்தாலே தெரியும், சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரம் புள்ளி தௌசண்ட் டுவெண்ட்டி டூ புள்ளி வந்து அதிகமாகிருக்கு, one point two one percent. அதே வந்து நிஃப்டி பார்த்தீங்கன்னா வந்து twenty six twenty six thousand two hundred and five twenty six மேலே ரீச் ஆகியிருக்கு. அண்ட் பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், அண்ட் மிட் கேப்பும் வந்து இரநூறு இரநூத்தி ரெண்டு பாயிண்ட் வந்து மேலே வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எல்லாரும் ரொம்ப நாள் செல் பண்ணிட்டு இப்போ பையிங் அப்படின்னு ஆரம்பித்ததும் எல்லாமே ஒரு நல்ல ஒரு ரேலியை கொடுத்துருக்கு. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ் மார்க்கெட் யூஎஸ் மார்க்கெட் வந்து ரே ரேட் கட் பண்ணதுனால அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து குளோபலில் இருக்க எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் நல்ல ஒரு பிக்கப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு நல்ல ஒரு பிக்கப் கொடுக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இந்தியன் மார்க்கெட்ஸில் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ இதுவும் இதனாலேயும் வந்து மார்க்கெட் பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. பாஸ்ட் ஃபியூ டேஸ் வந்து ஐடி செக்டார்ஸ்லாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாங்க. அண்ட் இப்போது ரீசெண்ட்லி யூஎஸ் அவுட்லுக்கால வந்து இந்த ஐடி ஸ்டாக்ஸும் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. இதுவும் வந்து நல்ல ஒரு ரேலி கொடுத்துருக்கு. அண்ட் ஆஸ் எ இன்வெஸ்டராக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் வந்து க்ரீன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால நான் வந்து இப்போவே நீங்கள் போய் எல்லாத்தையும் ஓடி போய் பை பண்ணுங்க அப்படின்றது கிடையாது. சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை நம்ம ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த டைமில் நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குவாலிட்டியான லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ் வாங்கலாம், ப்ளூ சிப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கலாம், லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணலாம். டைமில் நீங்கள் எதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேனிக் செல்லிங் மாதிரி பேனிக் பையிங்கும் இருக்குது. ஸோ மார்க்கெட் க்ரீன் ஆகிட்டு இருக்கு, ஸோ ஓடி போய் நம்ம ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேனிக் பையர்ஸும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பேனிக் ஆகி பையும் பண்ணக்கூடாது. அண்ட் நம்பர் டூ, ரூமர்ஸ். நிறைய ரூமர்ஸ் இருக்கும், வதந்திகள் இருக்கும், இது நல்லா பர்ஃபார்ம் பண்ண போகுது, அது நல்லா பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்னு. ஸோ எந்த ஒரு ரூமர்ஸையும் பிலீவ் பண்ணி நீங்கள் எது எதுலேயும் இன்வால்வ் ஆகாதீங்க. And mainly penny stocks penny ஸ்டாக்ஸில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ எனக்கு கம்மி காசுலேயே வந்து எனக்கு நிறைய குவான்டிட்டி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த டைமில் மூவ் ஆகும், அப் ஆகும், ரேலி கொடுக்கும்னு சொல்லிட்டு பென்னி ஸ்டாக்ஸ்லேயும் நீங்கள் இன்வால்வ் பண்ணாதீங்க. உங்களோட கோல்ஸை கிளியராக வச்சுக்கோங்க, ஸ்டெடியாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அது போதும். இந்த நியூஸ் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி ரீசெண்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபார் மோர் வீடியோஸ் சேனலில் இருக்க பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.